ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்சிங் அவர் குறையுது, வியூஸ் குறையுது, இதை பற்றியாக தான் பார்க்க போகிறோம். எந்த வாட்சிங் அவர் மானிட்டேஷனுக்கு கரெக்டாக இருக்கும், வியூஸ் மானிட்டேஷனுக்கு உண்டா, இதை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ புதுசாக வர சப்ஸ்கிரைபர் நிறைய விஷயங்களை கேட்குறீங்க. அதை பற்றியான இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மெயிலில் இந்த மாதிரிலாம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், இந்த மாதிரிலாம் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி மெயில் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாட்சிங் அவர் வியூஸு எல்லாமே குறையும். இதில் வர வாட்சிங் அவர் குறையினால நம்மளுக்கு மானிட்டேஷன் பண்ண முடியுமா பண்ண முடியாதா, அதை பற்றியான ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முடிஞ்சோன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு உறவுகளே. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ஒரு 2-3 பேர் கேட்குறாங்க, உனக்கே வியூஸ் போகலை, நீ ஏன் வியூஸை பற்றி சொல்கிற, வாட்சிங் அவரை பற்றி சொல்கிறேன்னு கேட்குறீங்க. எனக்கு ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு முன்னாடி 40 30 போயிட்டு இருந்துச்சு. இப்போ எனக்கு 1000 2000 போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு எனக்கு இதில் 200 ரூபா, ஒரு டாலர் வந்து 80 ரூபா, 80 2 டாலர் ஆட் ஆகுதுன்னா 160 ரூபா. என்னால் ஒரு நாளைக்கு 160 ரூபா யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும்னா நான் சம்பாரிச்சிட்டு இருப்பேன். ஆனால் யூடியூப்பை மட்டும் நான் நம்பி இருக்க மாட்டேன். யூடியூப் இல்லாமல் நான் வெளியிலையும் வேலைக்கு போவேன். இதில் ஒரு 200 ரூபா சம்பளம் வருதா, இன்கம் வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத மட்டும் தான் நான் பார்ப்பேன். சரிங்களா? அதுவே எனக்கு போதும். நீங்கள் வந்து இதை பற்றி சொல்லாதீங்க. நான் வந்து எல்லாமே உண்மையான வீடியோ தான் போடுறேன். பேக் வீடியோ எந்த வீடியோ நான் போட்டு வந்து சம்பாதிக்கலை. சரிங்களா? சரி உறவுகளை வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஜில் வந்து யாரும் வாட்சிங் அவர் பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் ஒய்டி ஸ்டூடியோவில் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்க எதுவுமே மானிட்டேஷனுக்கு கிடையாது. சரிங்களா? நீங்கள் லாஸ்ட்டு 90 நாளைக்குள்ளே வந்து 10 மில்லியன் வந்து வியூஸ் எடுத்தால் மட்டுமே தான் நீங்கள் வந்து அந்த மானிட்டேஷனுக்கு பண்ணலாம். இதில் வர வாட்சிங் அவரை யாருமே பார்க்காதீங்க. இதில் வர வாட்சிங் அவர் மானிட்டேஷனுக்கு கிடையாது. லாஸ்ட்டு பேஜில் வந்து நம்மளுக்கு வந்து மானிட்டேஷனுக்கு வந்து லாஸ்ட் பேஜில் இருக்கும். ஒய்டி ஸ்டூடியோவில் லாஸ்ட் பேஜில் இருக்கும். அதிலே நம்மளுக்கு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டு 365 நாளையில் இந்த மாதிரி டார்கெட் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரீச் பண்ணணும். ஒவ்வொன்றா ரீச் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணாலே அந்த லாஸ்ட் பேஜ் பார்த்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். இதுதான் மானிட்டேஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த வாட்சிங் அவர் மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். இந்த நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருக்கலாம். இந்த வாட்சிங் அவர் மட்டும் தான் நீங்கள் டார்கெட் பண்ணணும். ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் 4000 மணி நேரம் கொண்டு வரலாம். அப்படி இல்லைனா 3000 மணி நேரம். 3000 மணி நேரம் கொண்டு வந்தால் நம்ம என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா super chat, join button, super thanks இந்த மாதிரி மட்டுமே அப்ளை பண்ண முடியும். விளம்பரம், டாலர் இன்க்ரீஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் 4000 மணி நேரம் ரீச் பண்ணால் தான் கொண்டு வர முடியும். இது வீடியோ லைவ் மட்டும்தான் போட்டு கொண்டு வர முடியும். ஷார்ட்ஸ் கிடையவே கிடையாது. ஷார்ட்ஸில் வர வாட்சிங் அவர் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்களோ அதில் உள்ள வாட்சிங் அவர் முன்னாடி பேஜில் காட்டும். ஆனால் அது மானிட்டேஷனுக்கு கிடையாது. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு குறையுது குறையுது, அது எதுக்காக குறையுது, ஏன் குறையுது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு மெயில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி shorts, YouTube shorts, YouTube shorts அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா இந்த ப்ளூ கலரில் அந்த மெயிலில் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட யூடியூப் பேஜுக்கு போகும். இதை நான் வந்து சைட்லேயே உங்களுக்கு வீடியோ கூட நான் காட்டுறேன்.
இந்த யூடியூப் பேஜில் போய் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வீடியோ அன்லிஸ்டடில் இருக்கும். நீங்கள் அந்த பண்ணின ரீல்ஸுக்குள்ளே வாய்ஸ் போயிருக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ வியூஸு, எவ்வளோ இதுக்கு எவ்வளோ வாட்சிங் அவர் கிடச்சிருக்கோ அது லாஸ்ட்டு 28 நாளைக்கு உங்களுக்கு வந்து அதை கம்மி பண்ணிடுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் நீங்கள் போட்டிருக்கீங்கல்ல, இப்போ நான் காட்டுறேன்ல இந்த வீடியோவில், இதை வந்து என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு 50,000 வியூஸ் போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் 50,000 வியூஸ் போயிருக்கு. இதில் ஒரு இப்போ 1000 மணி நேரம் வாட்சிங் அவர் வந்துட்டுனா அது முன்னாடி பேஜில் அப்படியே குறைஞ்சிரும். லாஸ்ட் 28 நாளில் கணக்கு பண்ணும்போது அது முன்னாடி பேஜில் குறைஞ்சிரும். 30 நாள் கழித்து யூடியூப்பே அந்த வீடியோ எடுத்துருவாங்க. இல்லை நம்மளும் டெலிட் பண்ணனா டெலிட் பண்ணலாம். இது எதுக்காக மெயினாக வருது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, கீழே வந்து ஒரிஜினல் ஆடியோ இருக்குல்ல, இந்த ஷார்ட்ஸை நீங்கள் எடுத்து போட்டிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எடுத்து அதை ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பட்சத்தில் எனக்கு ஒரு வேளை என்னோடய வீடியோக்கு பிரச்சனை வரலாம், இல்லை எனக்கு அந்த வீடியோ பிடிக்காமல் இருக்கலாம். அப்போ நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணுறேன். எனக்கு வியூஸ் போகாமல் உங்களுக்கு அதிக வியூஸ் போயிருக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த வீடியோ எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத நான் டெலீட் பண்ணிடுறேன். என்னோடய வீடியோ நான் டெலீட் பண்ணிட்டேன். அப்போ ஒரு 100 பேர் இந்த ஷார்ட்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த 100 பேர் அந்த ஷார்ட்ஸை பண்ணும் பொழுது அந்த 100 பேருக்குள்ள வியூஸு வாட்சிங் அவர் எல்லாருக்குமே அவங்கவுங்க சேனலுக்கு மெயிலு போயிடும். அந்தந்த சேனலுக்குள்ளே வாட்சிங் அவர் குறையும், அந்தந்த வியூஸும் குறைஞ்சிரும். இதுதான் மெயின் ரீசனு. அது முன்னாடி பேஜில் மட்டும்தான், மானிட்டேஷனுக்கு கிடையவே கிடையாது இந்த வாட்சிங் அவர். இதை வந்து குழப்பிக்காதீங்க. வியூஸ் நல்லா போயிட்டு இருந்துச்சு, எனக்கு 1,00,000 வியூஸ் இருந்துச்சு, திடீர்னு இப்படி குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒன்று. இல்லைக்கா எனக்கு மெயிலே வரலை, எனக்கு நார்மலாக இருக்குது, எல்லாமே நார்மலாக இருக்கு, ஆனால் எனக்கு மெயிலே வரல, அப்பயும் எனக்கு வாட்சிங் அவர் ஏன் குறையுது அப்படின்னா லாஸ்ட் 28 நாள். இப்போ நீங்கள் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கீங்க, இன்றைக்கி உங்களோட வீடியோ வெறும் 200-300 பேர் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து 4 நாளைக்கு போட்ட முன்னாடி உள்ள ஷார்ட்ஸ் வீடியோ வந்து 10,000 பேர் பார்த்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி நீங்கள் லாஸ்ட்டு 2 நாளைக்கு, லாஸ்ட்டு 28 நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கோ அதை அப்படியே கம்மி பண்ணி கம்மி பண்ணி தான் உங்களோட பேஜில் வந்து காட்டுவாங்க. இதில் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இல்லைக்கா இங்கெல்லாம் எனக்கு குறையலை, நான் கரெக்டான இடத்துல தான் பார்க்குறேன், எனக்கு லாஸ்ட்டு பேஜில் தான் வாட்சிங் அவர் குறையுது, அது ஏன் எனக்கு குறையுது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒன்று உங்களோட சேனல் ஆரம்பித்து 1 இயர் ஆகிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட வீடியோ நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் வந்து டெலீட் பண்ணியிருக்கலாம், லைவ் டெலீட் பண்ணியிருக்கலாம். வீடியோ லைவ் மட்டும்தான் சொல்கிறேன், இது ரெண்டு எதுவும் டெலீட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் டெலீட்டும் பண்ணலை அப்படின்னா அன்லிஸ்டட் ப்ரைவேட், இதில் ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் போட்டாலும் அதில் வர வாட்சிங் அவர் அப்படியே லாஸ்ட் பேஜில் குறைச்சிருவாங்க. இதுதான் ரீசனு. ஒன் இயர் முடிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அன்லிஸ்டட், இல்லைன்னா வீடியோ டெலீட்டு. இந்த 3 விஷயத்தில் ஏதாவது நீங்கள் ஒன்று பண்ணியிருந்தீங்க மட்டுமே தான் வாட்சிங் அவர் குறையும். அப்படி இல்லைன்னா லாஸ்ட் பேஜில் நீங்கள் 10 வருஷம் வச்சிருந்தாலும் அந்த வாட்சிங் அவர் அப்படியே தான் இருக்கும், குறையவே குறையாது, சரிங்களா? இதுதான் மெயின் ரீசனு. ஃபஸ்ட்டு பேஜில் உள்ள ஷார்ட்ஸு வாட்சிங் அவர் மானிட்டேஷனுக்கு கிடையாது. ஃபஸ்ட்டு பேஜில் உள்ள வாட்சிங் அவர் நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க. லாஸ்ட் பேஜில் உள்ள வாட்சிங் அவர் மட்டும் நீங்கள் பாருங்கள். இது நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது. எனக்கு ஃபஸ்ட்டு பேஜ்லேயுமே வாட்சிங் அவர் குறையுது, வியூஸ் குறையுது அப்படின்னா இந்த ஷார்ட்ஸோட ரீசன் மட்டும்தான், சரிங்களா? சிலவங்க ஷார்ட்ஸை ஒன்று டெலிட் பண்ணியிருப்பாங்க, அதில் உள்ள வாட்சிங் அவர் வியூஸ் உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட லாஸ்ட்டு 28 நாளைக்குள்ளே உங்களுக்கு வியூஸ் போகாமல் வீடியோ ஸ்டாப் ஆயிருந்துச்சுன்னா அதில் உள்ளதை ரெவன்யூ பண்ணி லாஸ்ட் 28 நாள், லாஸ்ட் 28 நாள் சொல்லி கணக்கு பண்ணி அப்படி குறைச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு ரீசன் தான், சரிங்களா? இதை பாருங்கள், லாஸ்ட் பேஜில் வந்து மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பண்ணலாமா, மானிட்டேஷன் ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுக்கா என்னால் பண்ண முடியுமா அப்படிலாம் கண்டிப்பாக கொண்டு வரலாம். 1 இயர் அப்புறம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சுன்னா ரெகுலராக கண்டினியூவாக வீடியோ லைவ் போட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த 1 இயருக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு வீடியோவில் உள்ள வாட்சிங் அவர் அப்படியே கம்மி பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா நானும் 1.5 வருஷத்தில் தான் நான் மானிட்டேஷன் பண்ணினேன். அதனால் எத்தனை வருஷம்னாலும் பிரச்சனை கிடையாது. 2 வருஷம் சார்ஜ் 3 வருஷம்னாலும் சரி வாட்சிங் அவரை கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டுமே தான் வாட்சிங் அவர் கொண்டு வர முடியும். வாட்சிங் அவர் கொண்டு வந்து மானிட்டேஷன்லாம் பண்ணலாம். ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் மானிட்டேஷன் பண்ணாமலாம் அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. எத்தனை வருஷம் ஆனாலும் மானிட்டேஷன் பண்ணலாம். நம்மளுக்கு தேவை மெயின் டார்கெட்டு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 மணி நேரம் வாட்ச் அவர். இதை மட்டுமே உங்களோட டார்கெட்டில் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு போட்டு 3 மாதத்துக்குள்ளே நல்ல மில்லியன் கணக்கு வந்து ஷார்ட்ஸு யூஸ் போனால் நீங்கள் மானிட்டேஷன் பண்ணலாம், சரிங்களா உறவுகளே? ஓகே உறவுகளே, இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கமாண்டு கேட்ட கமாண்டுக்குள்ள வீடியோ தான் இது. ஓகே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.